அதில் யோக முறை, அதாவது இந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து வரக்கூடிய அந்த புத்தகம், அந்த புத்தகத்தின் பேர் வந்து இது கம்ப்ளீட் யோகா புக்குன்னு பேர். By James Hewitt, Rider publication, 1983, 1983ல் வெளிவந்த அந்த புத்தகம். அதில் ஆங்கிலத்தில் எல்லாம் இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது. அதில் பற்றி தமிழில் மொழிபெயர்த்து போட்டிருக்காரு வெங்கடேசன். அதாவது இந்தியாவில் தியானம் செய்யும் யோகிகள் மீதும், இந்தியாவின் தியானம் செய்யும் யோகிகள் மீதும், ஜப்பானின் ஜென் துறவிகள் மீதும், அமெரிக்காவின் ஆழ்நிலை தியான வல்லுநர்களின் மீதும் சோதனை கூடத்தில் பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. மனித மனோசக்தி, அந்த மனித மனோசக்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சி. மனித மனோசக்தி புதிய கோணங்களிலிருந்தும் புதிய வழிகளிலும் ஆராயப்பட்டு வருகிறது. யோக முறை விஞ்ஞான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. யோக முறை விஞ்ஞான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறதுல ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க. இது பழைய சோதனை முறைகள் முறைப்படுத்தவும், பழைய சோதனை முறைகள் முறைப்படுத்தவும் புதிய முறைகள் அறிமுகம் செய்யப்படவும் இது உதவி செய்கிறது. இது வந்து கம்ப்ளீட் யோகா புக்கில் இருக்கு. ஆக இப்போதான் தொடங்கி இருக்கானுங்க. ஆனாலும் கூட அவங்க இந்த ஆழ்நிலை தியானம், டீப் மெடிடேஷன் சொல்லுவாங்க, டீப் டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் அப்படிம்பாங்க. Laboratory test have been carried out on meditating yogis in India, Zen monk in Japan, and transcendental meditation in America. Consciousness is being studied from new angle and in new way, and yoga is subjected to scientific examination. It should lead to old method being streamlined and freshened up and to new method being introduced. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவின் தியானம் செய்யும் யோகிகள் மீதும், ஜப்பான் ஜென் துறவிகள் மீதும், அமெரிக்காவின் ஆழ்நிலை தியான வல்லுநர்கள் மீதும் சோதனை கூடத்தில் பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளன. மனித மனோசக்தி புதிய கோணங்களிலிருந்தும் புதிய வழிகளிலும் ஆராயப்பட்டு வருகிறது. யோக முறை விஞ்ஞான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. இது பழைய சோதனை முறைகள் முறைப்படுத்தவும் புதிய முறைகள் அறிமுகம் செய்யப்படவும் இது உதவி செய்கிறது.
வடமொழியில் உள்ள பிரம்மசூத்திரத்தை டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து எழுதிய புத்தகத்தின் முன்னுரையில் கீழ்கண்டவாறு எழுதுகிறார். அவர் வந்து பிரம்மசூத்திரத்தை அவரது பலமொழி தெரிந்தவர். ஆகையினால என்ன பண்றாரு, அந்த சமஸ்கிருதத்தில் இருக்கிறது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அப்போ அந்த பிரம்மசூத்திரத்தை பற்றி சொல்லுகிறார். மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் ஒரு சிறிய பிரதிபிம்பம். அதாவது Ramachandran in his introduction to his introduction of the Brahma Sutra write as below. Radhakrishnan in his introduction to his translation of the Brahma Sutra write as below. அதாவது man is a miniature of the universe in which he lives. As he is a transitional being, an unfinished experiment. அதாவது அவன் ஒரு முடிவடையாத பரிசோதனைங்கிறாரு. அவன் ஒரு விண்வெளியினுடைய சிறு பகுதிங்கிறாரு. மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம். அவன் மாறிக்கொண்டிருக்கிற ஒரு உயிரினம். அவன் முடிவடையாத பரிசோதனை. அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். அதாவது மாறிக்கொண்டிருக்கிற உயிரினத்தை போய் நீ என்ன முடிவு பண்ற? நீ மாறிக்கொண்டிருக்கிற உயிரினத்தை போய் இது அது ஆகும், இது ஆகாது அப்படின்னு சொல்றதுல அடிப்படை முட்டாளுங்கிறார். அப்ப மாறாத பிணத்தை ஆராய்ச்சி பண்ணா அது மாறாது. ஒரு தவளையை ஆராய்ச்சி பண்ணா அது மாறாது. ஒரு பாம்பை ஆராய்ச்சி பண்ணா ஒரு மாறாது. ஒரு எலியை ஆராய்ச்சி பண்ணி நீ ரிசல்ட் கொடுத்தா அது தப்பு தப்பா போகும். ஏன்னா மாறிக்கொண்டிருக்கிற உயிரினத்தை பத்தி நீ ஆராய்ச்சி பண்ணணும். மனிதன் தான் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். அதை ஆராய்ச்சி பண்றதை விட்டு போட்டு செத்து இன்னைக்கே வந்து எம்பிபிஎஸ்க்கு என்ன பண்றீங்க, செத்து போன பிணத்தை தான் ஆராய்ச்சி பண்றீங்க. அப்ப மாற்றத்தை தராத மாறாத தவளையோ மாறாத எலிகளையோ ஆராய்ச்சி பண்ணிட்டு மாறாத மண்புழு ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்து நீங்க முடிவு எப்படி சொல்லுவீங்கன்னு ராதாகிருஷ்ணன் கேட்கிறார். அவங்களும் உயிரோடு இல்லை, அதனால நம்ம இதெல்லாம் கொண்டு வந்துட்டதில்ல. இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கலாம். இந்த புத்தகத்தை படிச்சு அப்படியே ரிப்பீட் அடிக்கலாம். எவன் கேள்வி கேட்டால் இதுல இருந்து பதில் சொல்லிடலாம். எவன் எந்த ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி கேட்டாலுமே இந்த புத்தகத்தை அப்படியே திருப்பி சொல்லலாம். அப்படியே
திருப்பி சொல்லலாம், திருப்பி சொல்லலாம்.
அவ்வளவுதான். நீ எவனுங்க இந்த புத்தகத்தில் இருக்கிறது என்னையா பதில் சொல்லுன்னு கேட்கலாம். இந்த புத்தகத்துல சயின்டிபிக் புத்தகம் இது என்ன, நீ இதுவும் புத்தகம் தான். இது பிரிண்ட் ஆகி வெளியே வந்தாச்சு. பிரிண்ட் ஆகி 20,000 காப்பி 30,000 போயாச்சு. இதுல இருக்கு, நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. நீ புத்தகத்தை பத்தி தான் சொல்ற. நீ 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிற ஹிப்போகிராட்டஸ் பத்தி சொல்ற, 3000 ஆண்டுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதை பத்தி சொல்ற. நானும் 4000 ஆண்டு நாங்கள் எங்கிட்ட தான் இருக்குது, எங்ககிட்டயும் புத்தகம் இருக்குது. உங்க பட்டினி பத்தி சொல்றேன், நானும் பட்டினி பத்தி, நீ பட்டினி பத்தி நீ ஆராய்ச்சி பண்ணல.
கரெக்ட்.
ஏன் ஆராய்ச்சி பண்ணல? பட்டினி பத்தி நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணல? நோன்பு வந்து எல்லா மதத்திலும் நோன்பு சொல்றாங்க, நோன்பை நீ ஏன் ஆராய்ச்சி பண்ணல? பிரிட்டிஷ்காரன் ஆராய்ச்சி பண்ணல. இப்ப வந்து ஜப்பானுடைய அலோபதி டாக்டர் ஆராய்ச்சி பண்ற மாதிரி அவர் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டாரு. இன்னும் அது உலகப்புறம் வெளியே வரல. அவர் ஆராய்ச்சி பண்ற மாதிரி எல்லா பல்கலைக்கழகமும் ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு ஆளை வந்து நோன்பு இருந்து பார்க்கணும், 16 மணி நேரம் அவனை ஃபாஸ்டிங்ல போட்டு பார்க்கணும். அப்புறம் உணவு கொடுக்கணும், ஒரு சைவ உணவு கொடுக்கணும், மறுபடியும் ஃபாஸ்டிங் போடணும், சைவ உணவு கொடுக்கணும். செக் பண்ணிட்டே வந்தால் தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் செய்யாம நீ உணவை பத்தி பேசிக்கிற காரணம் அந்த விபச்சாரிகள் சொல்றாங்க. உணவு விபச்சாரிகள், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதே ஒரு வேளை என்பான் யோகி, இருவேளை என்பான் போகி, மூவேளை என்பான் ரோகி அப்படின்னு எழுதியாச்சு இல்லையா? உணவு உண்டவே விபச்சாரி தான், அது என்னத்தை போய் சொல்றது? ஆக அப்படி பார்த்தீங்கன்னா உடம்பு தூய்மையா இருக்கணும், நோய் வராதனா இருக்கணும். நோய் வரணும் போய் அறிவாளி எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வாய் நாற்றம் இல்லாமல் இருக்கணும், மனம் நாற்றம் இல்லாமல் இருக்கணும், உடம்பு நாற்றம் இல்லாமல் இருக்கணும்.
முடியாது.
அருவருப்பானவன் சொல்றது எப்படி கேட்க முடியும்? நீ ஒரு அருவருப்பானவன், நாற்றம் சொல்றவங்க நாற்றம் பிடித்தவன் சொல்ற மாதிரி ஒரு மனிதன் அருவருப்பானவன் போய் அருவருப்பா இருக்கிறவன் போய் ஆராய்ச்சி பண்றது எப்படி ஏத்துக்கிறது? ஒரு பன்னிக்குட்டி ஒரு பன்னிக்குட்டிக்கும் ஒரு முத்துக்கு வித்தியாசம் இல்லையா? ஒரு பன்னிக்குட்டிக்கும் ஒரு மான் குட்டிக்கு வித்தியாசம் இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு பன்னிக்குட்டிக்கும் மயிலுக்கு வித்தியாசம் இல்லையான்னு கேட்கிறேன். நீ பன்னிக்குட்டி கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு தேடுறது எங்க போய் தேடுற நீ? ஒரு உணவு பழக்கம் இல்லாம இருந்தா என்ன ஆகுன்னு அப்படி தேடுறது விட்டு போட்டு தப்பு தப்பா உன்னை ஆர்வ கோளாறுல பண்ணக்கூடாது. இந்த ஆர்வ கோளாறு இருந்துச்சு மாட்டிக்குவீங்க. அதுக்கு தான் புத்தகம் போட்டு 25 வருஷமாச்சு, இப்பதான் பரவிட்டு இருக்குது. இந்த கருத்தின்படி நான் யூடியூப்ல கூகுளில் போய் உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டா வரும். தலைப்பு வந்து உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டா வரும்.
அதுதான்.
கூகுளில் போய் யாரை வேணாலும் தேடலாம். அதெல்லாம் ஏற்றியாச்சு. அதெல்லாம் எப்போ ஏற்றி 10 வருஷம் ஆச்சு, அதெல்லாம் ஏறிட்டு தான் கிடக்குது. நீங்கள் தலைப்பு போடணும். தலைப்பு போடாம ஆகாரம் இல்லாமல் எப்படி வாழுறது கூட தெரியாது. உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டால் தான் வரும்.
சரி. ஆ.
யூடியூப்ல போய் உணவு இல்லாமல் வாழும் கலைன்னு போட்டு பாருங்க.
ம்.
5000 வீடியோ வரும். எத்தனை வீடியோ?
5000 வீடியோ.
4500 வீடியோ, பழைய வீடியோ எல்லாம் வரும். உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டாவே வந்துருமே.
அது அதான்.
நீ தமிழ் தெரிஞ்சாதான் ஆகும் உனக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தமிழே தெரியாது உனக்கு எப்படி தெரியும்? அதே மாதிரி அதில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தா இது போடணும். நான் ஆர்ட் ஆஃப் லிவிங் வித்தவுட் ஃபுட்டுன்னு கூட போட்டிருக்கேன். ரெண்டுலையுமே போட்டிருக்கேன்.
ஆ.
ரெண்டை தவிர எதில் போட முடியும்? அந்த மாணவர்கிட்ட ஆங்கில மொழியும் மொழி இருக்கிறேன், அறிவு மொழி தமிழ்லையும் போட்டாச்சு.
சரி, சரி. அவ்வளோதான் போடணும்.
தமிழில் போட்டால் சொரண வருங்கிறக்கா போட்டிருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டை யாரும் பார்த்ததாக தெரியல. 5 லட்சம் பேர் தான் அது வரைக்கும் பார்த்துருக்கான். குறைஞ்சபட்சம் ஒரு 2 கோடி பேர் பார்த்துருக்கணும்.
அது அதான்.
உணவில்லாமல் வாழும் கலை வந்து இது வரைக்கும் 5 லட்சம் பேர் தான் பார்த்துருக்கான்.
சரி.
குறைஞ்சபட்சம் 2 கோடி பேர் பார்த்துருக்கணும். எத்தனை?
பொழுதுனைக்கும் அது வந்து
சரி, அவன் மனிதன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். அவன் தன்னில் மனநிறைவை காண்கிறான், புதிய வழியில் சிந்திக்கிறான், புதிய வழியில் நடந்து கொள்கிறான். அதாவது ஒரு முடிவடையாத பரிசோதனை. Human body is unfinished experiment. இதுதான் முக்கியமானது. மனிதன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். அதாவது மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம். அவன் மாறிக்கொண்டு வருகின்ற உயிர் ஒரு முடிவடையாத பரிசோதனை. அதாவது இதுதான் என்று முடிவடைய முடியாது. அவர் முடிவடையாத பரிசோதனை. மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம் முடிவடையாத பரிசோதனை. முடிவடையாத பரிசோதனை வைத்துக்கொண்டு மாறாதிருக்கிற ஒரு விலங்கை எப்படி ஆராய்ச்சி பண்ண முடியும்? இறந்து விட்ட மனிதனை, மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறான், அவன் பழக்க வழக்கத்தை மாற்றக்கூடியவன். மாறிக்கொண்டிருக்கிற உயிரினத்தை வைத்துக் கொண்டு மாறாத செத்த பிணத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணி என்ன கண்டுபிடிக்க போறேன்? அறிவே வேண்டாமா? மீண்டும் சந்திக்கலாம் ஐயா. நன்றி.
வராங்க. சோறு மேகி டீ தான்.
வந்துட்டு
அதனால மாறிக்கொண்டிருக்கிற உயிரினத்தை வைத்துக்கொண்டு மாறாத ஒரு மாறாத இறந்து விட்ட பணத்தை வைத்து ஆராய்ச்சி பண்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதான். இந்த விழிப்புணர்வுக்கு, இந்த விழிப்புணர்ச்சிக்கு மனிதன் பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க அவன் கடமைப்பட்டு இருக்கிறான். அதாவது இந்த விழிப்புணர்ச்சிக்கு he thinks and act in a new way. For this awakening, இந்த விழிப்புணர்ச்சிக்கு man has to take another step in his evolution. இந்த விழிப்புணர்வுக்கு, இந்த விழிப்புணர்ச்சி வந்துட்டாவே மனிதன் தன் பரிணாம வளர்ச்சியின் முன்னேற்றத்தில் இன்னொரு படி எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறான். அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம், அதனால புதுசு புதுசாக சிந்திக்கிறாங்கிறார். இதெல்லாம் வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. அதனால நம்ம ஒரு கவலைப்பட தேவையில்லை. ஆகவே வாசகர்களே, நான் எழுதி கொண்டிருக்கும் இந்த புத்தகத்தின், அது வெங்கடேசன் சொல்றார், நான் எழுதி கொண்டிருக்கிற இந்த புத்தகத்தின் முழு கருத்தையும் மேற்படி சில வரிகளில் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது நம்மளுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், குடியரசுனுடைய முன்னாள் தலைவர், குடியரசினுடைய முன்னாள் தலைவர், குடியரசினுடைய முன்னாள் தலைவர். சரி, ஆக நான் சொல்றது பூரா முழுசா சொல்லிட்டேங்கிறார், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். விண்வெளி நோக்கி பயணம் அதுக்கு அடுத்தது போகுது. ஆக மெல்ல மெல்ல ஆராய்ச்சி தொடங்கி இருக்குது. இது எந்த அளவுக்கு ஆராய்ச்சி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப மனிதன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம், அவன் அண்டவெளியில் சிறிய பிரபிம்பம், அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். ஆக அவன் முடிவடையாத பரிசோதனை. அவன் ஒரு முடிவடையாத பரிசோதனை இருக்கின்ற பொழுது, முடிவடையாத பரிசோதனை இருக்கிறப்ப இந்த ரிசல்ட்டை வச்சு எதுவும் சொல்லக்கூடாது. ஆனா வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான், தவறான வழியில போய் உலகத்தை கெடுத்துட்டான். நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? அதாவது வந்து மனிதன் விண்வெளியினுடைய ஒரு சிறிய தொகுப்புன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆமா.
அது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுங்களா? அதாவது வந்து வான்காந்தத்தினுடைய விண்வெளி துகள்களுடைய தொகுப்பு தான் ஒவ்வொரு பொருட்களும், ஒவ்வொரு ஜீவராசியும் எல்லா விதமான இதுவுமே விண்வெளியில் இருக்கக்கூடிய அணுக்களின் தொகுப்பு.
ஆ. ஆ. ஆமா.
அந்த நீங்க ஏற்கனவே சொன்னீங்க இல்லையா? அந்த ஏதோ ஒரு சினிமாவுல வந்து வேர் you ஆர்ன்னு சொல்லிட்டு ஒரு இது கேள்வி கேட்பாங்க. ஐ அம் எவரிவேர்ன்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அது வந்து எந்த அளவுக்கு more than 100% that is very very true.
ம், ம், ம்.
அதனுடைய உண்மையிலேயே அத நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, விண்வெளி வான் துகள்களுடைய தொகுப்புகள் தான் எல்லாமே. அவ்வளோ அருமையான ஒரு நீங்க இப்ப சொன்ன விஷயத்த எனக்கு டக்குன்னு நான் ஞாபகம் வந்தது.
இதுல இதுல எங்க வந்து பிரச்சனைனா, இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்த தெரியல.
விண்வெளியினுடைய ஒரு தொகுப்பு.
அதுதான் விஷயமே.
அது மட்டும் தான். அது தெரிஞ்சிருச்சுன்னா மேட்டர் ஓவரு. இப்ப பாருங்க, எங்க வீட்ல ஒரு இந்த பிரம்ம கமலம்ன்னு சொல்லிட்டு ஒரு இல, ஒரே ஒரு இலைய வச்சேங்க. இன்னைக்கு அதுல எத்தன குருத்து வந்திருக்கு தெரியுங்களா? அத பார்க்கும்போது எனக்கு ஆனந்த கண்ணீர் வருது. அதுல வரக்கூடிய குருத்து பார்த்தீங்கன்னாக்க, குழந்தைங்கள நாம குழந்தைங்க பெத்து எடுக்கிற மாரி இருக்குது. அதுல வந்து சின்ன சின்ன குருத்துகள் வருது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அதுல இப்ப அந்த அதுக்கு ஏதாவது நம்ம சாப்பாடு குடுத்தோமா? அது ஏதாவது கழிவுகள் போகுதா? வேற ஏதாவது நாம அதுக்கு காசு பணம் குடுக்குறோமா? அதனுடைய தன்னுடைய வம்சத்த வந்து எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணுது? ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் நடமாடும் தாவரமாக மாறலாங்கிறது வந்து ஒரு கோடியில் ஒரு வார்த்தைங்க. அத வந்து மனிதனுடைய மனசுல வந்து ஆழ பதிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னா, இந்த உணவில்லாமல் வாழும் கலைங்கிறது சர்வ சாதாரணமா எல்லா மனிதர்களுமே வந்து என்ன பயன்படுத்த முடியும். இத வந்து பயன்படுத்தி மேலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அது அது உண்மைதான்.
அருமையான ஒரு விஷயங்க.
இவனுக்கு அந்த தப்பு பரிணாமத்துல தவறு நடந்துருச்சு. அந்த பரிணாமத்துல தவறு நடக்குது.
ஆ.
உணவு பழக்கத்தை அடிமை ஆயிட்டான். அந்த தண்ணீர், அந்த அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்த தண்ணீர் குடிக்கிறது போய் ஆசைக்கு ஆசைப்பட்டுட்டான்.
ஆ.
ருசிக்கு ஆசைப்பட்டு தின்னு மாட்டிக்கிட்டான்.
ஆ. அதுதான் அதுதான் காரணம். அதுதான்.
ருசிக்கு ஆசைப்பட்டு 3000 4000 10,000 ஆண்ட கெட்டு நாசமா போயிட்டான்.
ஆமா.
அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ருசிக்கு அடிமையானது பூரா என்ன பண்ணிட்டான்னா, அதுல இருந்து தாண்டவே இல்லை.
ஆமா.
ஆமா.
உடம்பே கழிவறையா மாறிடுது.
மாத்திட்டாங்க. Correct, correct.
உடம்பே கழிவறையா மாறிடுது.
ஆமாமா.
அந்த கழிவு தேங்க தேங்க உடம்பு எங்கே நாற்றம் விடும்.
ம்.
ஒரு பொருள் செத்து போச்சுன்னா அதை எடுக்காம மட்டும் இந்த வீடே நாற்றம் அடிக்குது இல்லையா?
ஆமா, ஆமா.
அதே மாதிரி தான் வீடே நாற்றம்.
ஆமா.
ஒரு எலி செத்து போச்சுன்னா வீடே நாற்றம் அடிக்கும்.
ஆ. கரெக்ட்.
ஒரு இடத்துல தான் செத்து இருக்கும், ஆனா அந்த நாற்றம் இந்த வீடு பூரா இருக்கும். அந்த மாதிரி
உடல் முழுசும் பரவிடுது, பரவிடுது. தேங்க, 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 தேங்க.
எங்கேயோ செத்து போய்
தேங்க, தேங்க உடல் முழுசும் பரவிடுது.
அப்ப எவ்வளவு
அத கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு வெளியில எடுத்துட்டோம்னா, தூய உடல் கிடைக்கும். இது வந்து அருமையான கான்செப்ட்.
பசிங்கிறது அந்த நோய். இந்த நோயை தணித்து சுத்தமான தண்ணீர்.
ம்.
அந்த தண்ணீரை மட்டும் அருந்திட்டு வந்தோம்னா ரத்தமும் சுத்தமாயிரும், இந்த உணவு சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் சுத்தமாகும்.
ம். எல்லாம் சுத்தம்.
அதுக்கு இந்த பழக்க வழக்கங்கள் அவனுக்கு இடைஞ்சலா இருக்குது. பழக்க வழக்கங்கள்
ஆமா. பழக்கத்துல மாட்டிக்கிட்டு அத திங்கணும், இத திங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் மாட்டிக்கிறோம் எல்லாமே.
அது நாத்தம், அது சகிக்க முடியல. அதே எங்க அப்பா அந்த நாற்றம் அது போக போக தான் புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
அந்த நாற்றம் அவ்வளோ நாற்றம் அடிக்குது.
ம்.
அது எப்படி சகிச்சுட்டு இருக்கான் பாருங்களேன்.
ஆமா.
அப்ப என்ன பண்றது?
ஆமா.
பன்னிக்குட்டி மாதிரி வாழ்ந்தாச்சு. சரிங்களா?
<laughs> மாட்டியாச்சு, மாட்டிக்கிட்டோம். திரும்ப அதிலிருந்து விங்கினிச்சு வர்றதுக்கு வந்து வழிமுறைகள் தெரியல. தெரிஞ்சாலும் அத பயன்படுத்துறதுக்கு மக்கள் ரெடியா இல்ல. அது முயற்சியும் பண்றதில்ல யாரும். அதனால தான் வம்பு.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். இவ்வளவுதாங்க ஐயா. அப்புறம் இந்த மாதிரி கண்களை நிறைய இருக்கு அதுல. கண்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்.
ஒரு ஒரு கண்களை மேம்படு, இது வந்து கண்களை மேம்படு வந்து உங்களை வந்து ஒரு சாதாரண ஒரு உப்பு சாப்பிட்டோம்னா, ஒரு ஊசி போடுகின்ற பொழுது, ஒரு மருத்துவர் ஊசி போடுகின்ற பொழுது அது வந்து ஒரு ஊசி போடுறாங்க, ஏதோ ஒன்று போடுறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஏதோ ஒன்று பண்றாங்க. ஆனால் அது 30 நிமிடத்துல அந்த கண்ணுக்கு வந்துடுது. கண்ணுக்கு வந்து அந்த உப்பு வந்து கண்ணுக்கு வந்து உடம்பெங்கும் பரவும், கண்ணுக்கும் போகுது.
ம். அதுதான்.
அந்த கண்ணில் இருக்கிற உப்பை வெளியே எடுப்பதற்கு கிட்டத்தட்ட 30 நாட்கள் அந்த கண்ணீர், அந்த அந்த கண்ணுல போடுற துளி, அந்த கண்ணுக்கு போடக்கூடிய மருந்து, சொட்டு மருந்து,
<clears throat> டிராப்ஸ் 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 சொல்லு.
அந்த உப்பை எடுக்கிறதுக்கு 30 நாள் சொட்டு மருந்து போட்டா தான் அந்த ஒரு தடவை போட்ட ஊசியினுடைய அந்த மருந்தானது கண்ணிலிருந்து எடுக்கிறதுக்கு, அதாவது அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல அந்த உப்பு அங்க போயிடும்.
ம்.
ஆனால் அந்த கண்ணில் இருக்கிற உப்பை வெளியே எடுக்கிறதுக்கு 30 நாள் சொட்டு மருந்து போடணும்.
ம். 30 நாள் போடணும்.
ஒரு மணி நேரத்துல ஏறிய அந்த விஷத்தை உப்பு எடுக்கிறதுக்கு 30 நாள் முயற்சி பண்ணணும்.
ம். அதான், அதான்.
அப்ப தினம் உப்பு திங்கிறப்ப என்ன ஆகும்?
<clears throat> எல்லாம் போய் ஸ்டோரேஜ் ஆயிடும் ஃபுல்லா.
இதுதான் விஷயமே. இது மாதிரி நம் உணவு, நீர் உணவு நமது கண்களை காப்பாற்றிக் கொள்ள மிகவும் மிகவும் அவசியம் என்பதை மேற்கொண்டு நான் வந்து விவரிக்கிறேன். நம் இரத்த மண்டலம், பிளட் ஸ்ட்ரீம் என்று சொல்லுவாங்க. இரத்த மண்டலம் ஒரு சிறு சமுத்திர நம்ம ரத்தம் என்பது ஒரு சிறு சமுத்திர உப்பு கரைசலை போல வேலை செயல்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் ஓஷன், ஒரு சிறு கடல், ரத்த கடல், உப்பு கடல் சொல்லலாம். அந்த அளவு உப்பு, எங்க பார்த்தாலும் உப்பு தான். இந்த ரத்தத்தை வாயில் வைத்து பார்த்தால் நாம் கண்டுபிடித்து விடலாம். உப்பு கரிக்கும். இது நாம் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன் சமுத்திரத்திலிருந்து உயிர் கரைக்கு வந்த பொழுது, கரையில வந்து வாழத் தொடங்கிய பொழுது, கடலிலிருந்து வருகின்ற பொழுது நம் உடன் கொண்டு வந்தது அந்த ரத்தத்தை, அந்த உப்பை கடலிலிருந்து நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பின்னாடி புரியும். தனக்கு கரைக்கு வந்து வாழ தொடங்கிய பொழுது தன்னுடன் உடன் கொண்டு வந்தது. அது கடலிலிருந்து மனிதன் தரைக்கு வர்றான். கடலிலிருந்து தோன்றிய அந்த உயிரினம் தரைக்கு வருகிறது. தரைக்கு வருகின்ற பொழுது கடலிலிருந்து வாங்கிட்டு வந்து உப்புகளை வாங்கிட்டு வர்றான். அப்ப தரையில் வாழ பழகுது. முதல்ல தண்ணீரில் வாழ பழகிய அந்த உயிரினம் தரைக்கு வாழுது. தரைக்கு மாறுகின்ற பொழுது அந்த உப்பு கூடயே எடுத்துட்டு வர்றான். அந்த உப்பு தான் வந்து கேட்டீங்கன்னா அந்த அந்த வேதியியல் மின் சமிகைகள் பரவுவதற்கு அதுதான் பயன்படுது. ரத்தத்துல உப்பு இல்லைன்னா எந்த செய்தியும் போகாது. இயற்கையான உப்பு. உப்பு இல்லைன்னா எந்த விலங்குகளும் வேலை செய்யாது. உப்பு இல்லை, உப்பு வந்து இயற்கையா இருக்கிறது. அலோபதி வைத்தியத்தின்படி சோடியம், பொட்டாசியம் உப்புக்கள் மூளையிலிருந்து உத்தரவுகள் தசைகளுக்கு சென்று சேரும் நரம்பு வழி மின்சார கடத்தல், அதாவது எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன், நரம்பு வழி மின்சார கடத்தலுக்கு இந்த உப்பு பயன்படுகிறது. உப்பு இல்லைன்னா மின்சாரம் பரவாது. இதற்கு தேவையான உப்பு நம்ம ரத்தத்தில் பிறவிலிருந்தே இருக்கிறது. அப்ப ரத்தத்துல குறிப்பிட்ட உப்பு வந்து இயற்கை வச்சிருக்குதுன்னா அதை மின்சாரத்தை கடத்துவதற்காக, தகவலை வந்து தசைகளுக்கு கடத்துவதற்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. அவ்வளவுதான். அப்படி நம்ம சரியா?
சரிங்க. அப்படிங்கிற பட்சத்தில, இப்ப நாம வந்து இப்ப இந்த உப்பு தேவைப்படுது. இப்ப நம்ம வந்து உணவில்லாமல் வாழும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா, இப்ப அந்த நம்ம எலக்ட்ரிக் பவர் வந்து உடல் முழுத்தும் சர்க்குலேஷன் இருக்கணும் இல்லையா? அப்படி சர்க்குலேஷன் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அப்ப இந்த உப்பு தேவைப்படுது. அது என்ன பண்றதுங்க? எல்லாத்தையும் உப்பு கரைச்சு எல்லாத்தையும் கரைச்சு வெளியில தெளியிறது உடல் சுத்தமான உடல் ஆயிடுது. அப்போ வந்து அந்த மின்சாரத்த உடல் முழுசும் எலக்ட்ரிக் பவர் சர்க்குலேஷன் இருக்கணும். அந்த எலக்ட்ரிக் பவர் சர்க்குலேஷனுக்கு உப்பு அவசியமா இருக்குது. அந்த உப்பு என்ன பண்றதுங்க?
அது இயற்கையில இருக்கிற உப்பு. அது இயற்கையில இருக்கிற உப்பு.
ஓ! ஓ! சரி, சரி, சரி. Okay, okay, okay.
அது வெளியே போகாது.
இப்ப எப்படி நம்ம ஹைட்ரஜன் வந்து இது எப்படி புரோட்டீனா மாறுதோ, அந்த மாதிரி இயற்கையிலிருந்து அந்த உப்ப எடுத்துக்கும்.
இல்ல, அது இருக்குது, அது உள்ளேயே இருக்கிறது தான்.
சரி, சரி. Okay, okay, okay.
அது கோடிக்கணக்கான ஆண்டுகளை கொண்டு வந்தது.
Right, right. Okay, okay, okay.
அது உடன் உடன் கொண்டு வந்தது. தான் வந்து தரையிலிருந்து தண்ணி, அதாவது தண்ணியிலிருந்து தரைக்கு மாறும்போது அது உடன் கொண்டு வந்தது அங்கிருந்து.
ம். Ah, then okay, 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 okay.
அது அது அடிப்படை. அது இயற்கையே முடிவு செஞ்சது. நீ முடிவு செய்யறது.
சரி.
நீ திங்கிற Sodium, நீ திங்கிற உப்பு தான் அது வெளியே போகும்.
Right, right. Okay.
அதிகப்படியான உப்பு நீர் தான் நீக்கப்படுமே தவிர, உண்மையான அடர்த்தி வந்து அது இயற்கை முடிவு செஞ்சு தனக்கானது எல்லாம் அது தன்னுடைய உடன் கொண்டு வந்தது வச்சுக்கும்.
Ah. Right, right. Okay.
தான் தன்னுடைய சொந்த உப்பை வச்சுக்கும்.
Ah, right, right. Okay, okay, okay. Correct. ஆமாமா. தான் வந்து இப்ப அதாவது வந்து வம்சாவளி வம்சாவளியா கொண்டுட்டு வந்த இயற்கையான உப்ப வந்து தான் வச்சுக்கும். இந்த செயற்கையா நாம சேர்க்கப்பட்ட உப்ப தான் வெளியில ஏத்தும். Very good, very good.
நீங்க கீரை, காய், கனி இதெல்லாம் சாப்பிடுறீங்களா?
Nice.
அதுல உப்பெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த உப்பெல்லாம் நான் எதிரி.
Ah, right, right. Okay, okay. நானு டக்குன்னு எனக்கு இது ஞாபகத்துக்கு வரல.
எதை சாப்பிட்டா தான் என்ன?
Right, right. Okay.
மீண்டும் பேசலாங்க. நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே. நன்றி, நன்றிங்க.